அக்னி பிரதர்ஸ் செங்குளம் முப்பது கருப்பர்களுக்கு வழங்கப்படுகிறது.
ஐயர் எம்கேஎஸ் ஐயர் எம்கேஎஸ் வாங்க, இல்ல மாசப்பட்டு போங்க. கேகே மாசப்பட்டு போங்க. ஐயர் எம்கேஎஸ் அணி.
கொஞ்சம் லைவ் மட்டும் விடாம.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மந்தையன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை காலை. அதை எதிர்த்து ஆடுவதற்காக தொழிலதிபர் பூலந்தி அவர்கள் சார்பாக எஸ் எஸ் சி கருங்காலக்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் குறிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிக்கின்ற வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கருணகிர நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்ந்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அவர் மரமெல்லாம் வேங்கையின் ஆட்டமா,
வீரர்களே காலம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கு காயன பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இதை துடிக்கின்ற வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை உங்கள் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிக்கின்ற வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருணை நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்ந்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அவர் மரமெல்லாம் வேங்கையின் ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கருணை நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அவர் மரமெல்லாம் வேங்கையின் ஆட்டமா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இதே வெட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் பி வெள்ளச்சாமி புனலியம்மன் சார்பாக நூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கருணை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே கண்ணம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை வலிக்க போவது மதுரை மாவட்டமா
நாளைய வரலாறு. இல்லை சிவகங்கை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரபூசை
வீரர்களை ஊக்கமருந்து,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் வெள்ளைசாமி பொன்னழகி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை
வீரர்களை ஊக்கமருந்து.
மேலும் சிறப்பு பரிசாக மாணிக்கம்பட்டி ஆரன் போட்டோகிராபி நொண்டித்தாத்தன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும்
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலே மாட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு வீரர்தான்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த அய்யூர் மண்ணிலே காலையும் சிரிச்சிருக்கின்றது.
இதற்கடுத்தபடியாக குலமங்கலம் மாநாடு கருப்பசாமி கோவில் மக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வந்தவாசி உதயநாச்சி அம்மன் குழுவினர்.
அனே வந்தவாசி உதயநாச்சி அம்மன் குழு விரைந்து ஆளுநருக்கு வந்துருங்க. வந்தவாசி உதயநாச்சி அம்மன் குழு விரைந்து ஆளுநருக்கு வந்துருங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக எம் எம் எஸ் காளவாசல் பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
அண்ணே விழா கமிட்டி இந்த பேஜ் தான் நீங்களே வெளியே வந்துருங்கண்ணே. பேஜ் தான் விழா கமிட்டி.
மேலும் சிறப்பு பரிசாக குறவன்குளம் மாட்டு வண்டி கண்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம் மாணிக்கம்பட்டி ஆர் என் போட்டோகிராபி நொண்டித்தாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எம் எம் எஸ் காளவாசல் பிரகாஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று, பி எம் எஸ் காளவாசல் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆர்எம்கே மாணிக்கப்பட்டி மாணிக்கப்பட்டி பிரதேச சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமேற்றது சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்று என்பதை பெருமை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
மாணிக்கம்பட்டி ஆரோக்கிய பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகனா,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வீரியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வீரர்களும் குறிப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இளையபட்டி தொழிலதிபர் கே வி எஸ் கனகராஜ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கோட்டமேடு சட்டமன்ற குழு வீரர்கள் உள்ள வந்துருங்க.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக குலமங்கலம் மாநாடு கருப்பசாமி கோவில் மாடு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் மருந்த.
நீ சாப்பாடு கொடுக்கும்போது சத்தாக்கிறீங்க ஏன்டா? பேசுடா. ஆமா, உன வெளி ஏரியா மாடா போடுறீங்களா? லோக்கல் மாடை போடுங்க, லோக்கல் பிடிக்காரனை போடுங்க. பேசுடா. டேய், காது கொடுத்து கேளு, நான் சொல்றத காது கொடுத்து கேளு. லோக்கல் பிடிக்காரன் லோக்கல்ல போட்டுடா முன்னுக்கு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க இளையவனி தொழிலதிபர் கே வி எஸ் கனகராஜ் சார்பாக நூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, இல்லை கருமையான நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் காலமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே வெள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விட்டு சரியாக பத்து நிமிடம் நிறைவடைந்திருக்கிறது என்பதை பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை,
அவனை அமைத்தனே விழாவளி கட்டுக்கு போவனே, அமைத்தனே அண்ணே அமைத்தனை மட்டும் விழாவளி கட்டுக்கு போவனே.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசி
வீரர்களின் நோக்கம் வருது.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிதுடிக்கின்ற வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்பதை பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஊசி வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிதுடிக்கின்ற வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர்களா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
இதற்கு அடுத்தபடியாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையபட்டி வெளிவிரட்டு நாயகன் முத்துவால் நினைவாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக முறமன்குளம் மாண்டியாவாரி முத்து சார்பாக இருநூத்தி ஒன்று, ஐயூர் கருந்தமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஆட்டநாயகன் குணா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அய்யூர் மாறி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்திருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இதற்கு அடுத்தபடியாக விளையாடக்கூடிய காலை பூசாரி லோக அன்பால் வேலூர் மாவட்ட அமெரிக்க முதலி சின்னத்தம்பி காலை. அதை எதிர்த்தாடக்கூடிய ஐயர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன் காலை துணையோடு தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி வல்லவர் குழு நண்பர்கள் விரைந்து ஆடியில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து
சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
மாலையோட அஞ்சு பேர் மட்டும்தான் அதோட நீங்க கேட்டு நிக்கிற நீங்க தான் வந்து பொறுப்பு. இதற்கு அடுத்தபடியாக பூசாரி லோக அன்பால் வேலூர் மாவட்ட அமெரிக்க முதலி சின்னத்தம்பி அவர்களது காலை. அதை எதிர்த்தாடக்கூடிய ஐயூர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன் காலை துணையோடு தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி வல்லவர் குழு பி வி கே நண்பர்கள் விரைந்து ஆடியில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயூர் முபாரக் ஏஜென்சி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் அலங்கை போட்டோகிராபி பாய் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை தட்டி போவதற்காகையும் காலையர்களா பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி எறியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே, பத்தாயிரம் உட்காருங்க. அண்ணே, இந்த வி- விளக்குட்டு போங்க அண்ணே. அண்ணே, கொண்டு போங்க உட்காருங்க. அண்ணே, நீங்க திரும்பி வந்தீங்கன்னா நான் வேற மாதிரி சொல்லிடுவோம். நீங்க தயவுசெய்து உட்காருங்க. இது உங்களுக்கு கடைசி அறிவிப்பு. ஏற்கனவே ரெண்டு தடவை உங்களை சொல்லியாச்சு.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக
அலங்கை பிரபு சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள். கடை சீட்டடிகள் கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எங்க பாப்பா, என்ன ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழ்ந்து மாட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் என்று கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடங்கள், கடைசி நான்கே நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலங்காநல்லூர் செல்லப்பிள்ளை முனியாண்டி கோவில் பூசாரி ரோகு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா,
இல்லை கருமைய நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேகை காயம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா? காலை கடைசி மூன்றே நிமிடங்கள்.
கடைசி மூன்றே நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலங்கையின் செல்ல பிள்ளை முனியாண்டி கோவில் பூசாரி லோகு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க நிறைய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அய்யூர் யுவராஜ் லாரி சர்வீஸ் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அய்யூர் கே யுவராஜ் லாரி சர்வீஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். காளையா காளையா
காளையா காளையர்களா,
காளையா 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 காளையர்கள்.
மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
உண்மையிலே சிறப்பான ஒரு ஆட்டம்.
உண்மையிலே சிறப்பு சிறப்பான ஆட்டம். தற்சமயத்தில் நடைபெற்ற ஆட்டத்திலே.